பகவத்கீதை கதைகள் Kiruthikaprabhakaran யூடியூப் சேனலுக்காக மதுஷாய். பகவத்கீதை கதைகளில் மகாபாரத கதை சுருக்கத்தை பார்த்து வருகிறோம். இதோ அதன் தொடர்ச்சி தொடர்கிறது. பாண்டவர்களின் தாய்மாமன் சல்லியன் இவர் பாண்டவர்களின் பக்கம் சேர்ந்து துரியோதனனை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்தார். ஆகவே சல்லியன் தனது நாட்டிலிருந்து பல ஆயிரக்கணக்கான படை வீரர்களுடன் வந்து கொண்டிருந்தார். அதை அறிந்த துரியோதனன் சல்லியனுக்கும் அவனது படை வீரர்களுக்கும் தனது ஆட்கள் மூலம் உணவளித்து உபசரித்தான். அந்த உபசரிப்புகள் எல்லாம் பாண்டவர்களின் ஏற்பாடு என்று சல்லியன் நினைத்தான். ஆகவே அந்த உபசரிப்புக்கு காரணமாக உள்ளவர்களை நான் பார்க்க வேண்டும் என்று கூறினான். பிறகு அங்கு துரியோதனன் வந்து சல்லியனை வணங்கி நின்றான். சல்லியன் சொன்னான், துரியோதனா, நீ அளித்த உணவை உண்டு நானும் எமது வீரர்களும் மகிழ்ச்சி அடைந்தோம். ஆகவே உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறு என்றான். துரியோதனன் சொன்னான், மாமா அவர்களே, நீங்களும் உங்கள் படையும் எங்களுக்காக போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்றான். சல்லியன் தான் கொடுத்துவிட்ட வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக துரியோதனனிடம் சேர்ந்து விட்டான். கௌரவர் பக்கம் 11 அசௌசினி படைகளும் பாண்டவர்களின் பக்கம் 7 அசௌகினி படைகளும் போரில் கலந்து கொண்டன. ஒரு ஷௌகினி என்றால் 21,870 தேர், 21,870 யானைகள், 1,09,350 காலாட்படைகள், 65,670 குதிரைகள் ஆகும். பாண்டவர்களும் அவர்களின் படைகளும் ஒரு பக்கத்தில் போருக்கு தயாராக நின்றனர். அவர்களுக்கு நேர் எதிர்புறம் கௌரவர்களும் அவர்களின் படைகளும் போருக்கு தயாராக இருந்தனர். மாவீரர் அர்ஜுனன் தனது வில்லாகிய காண்டீபத்தை கையில் ஏந்தியபடி ஒரு தேரில் நின்று கொண்டிருந்தான். அந்த தேரை ஓட்டுவதற்கு கிருஷ்ணனும் தேரில் அமர்ந்திருந்தான். அப்போது அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கூறினான், பகவானே, நான் நமது எதிரி படைகளாகிய கௌரவர் படைகளை பார்க்க வேண்டும். ஆகவே அதற்கு வசதியாக நமது தேரை நிறுத்துவாயாக என்று அர்ஜுனன் கூறினான். பிறகு கிருஷ்ணன் தேரை நகர்த்தி அர்ஜுனன் கௌரவர் படையை பார்க்கும்படி நிறுத்தினான். தேரில் நின்றபடி அர்ஜுனன் கௌரவர் படைகளை கூர்ந்து கவனித்து பார்த்தான். அங்கே அர்ஜுனன் மீது பாசம் கொண்ட தாத்தா பீஷ்மரை பார்த்தான். தங்களின் ஆசிரியராகிய துரோணாச்சாரியாரையும் பார்த்தான். பாசமுள்ள மாமாவாகிய சல்லியனையும் அர்ஜுனன் பார்த்தான். மேலும் தனது தந்தையை போன்ற பூரிசிரவசையும் பார்த்தான். மேலும் கௌரவ படையில் உள்ள பல உறவினர்களையும் நண்பர்களையும் அர்ஜுனன் பார்த்தான். பிறகு தன்னுடைய படைகளையும் அர்ஜுனன் பார்த்தான். இரண்டு படைகளிலும் நிற்கின்ற நண்பர்கள், சகோதரர்கள், பெரியப்பா, சிற்றப்பா, பாட்டன், முப்பாட்டன், குருநாதர்கள், பேரன்கள், மாமன், மைத்துனர் முதலியவர்களையெல்லாம் அர்ஜுனன் பார்வையிட்டான். அவர்களையெல்லாம் கண்ட அர்ஜுனன் மனம் மிகவும் துயரடைந்தது. பிறகு அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து பேசுகின்றான்.
பகவானே, என் மீது பாசம் கொண்டுள்ள இவ்வளவு உறவினர், நண்பர்கள், குருநாதர்கள் எல்லோரும் இந்த போரில் மரணமடைந்த பிறகு எனக்கு எப்படி மகிழ்ச்சி இருக்கும்? இவர்களெல்லாம் இரத்த வெள்ளத்தில் இறந்த பிறகு கிடைக்கக்கூடிய இந்த நாடு எனக்கு வேண்டாம். கிருஷ்ணா, எனது பகவானே, இந்த போர்க்களத்தில் கூடியிருக்கும் உறவினர்களின் கூட்டத்தை பார்த்து எனது உடல் சோர்வடைகின்றன. எனது வாயும் உலர்கிறது. மயிர் சிலிர்ப்பு ஏற்படுகின்றது. எனது உடலில் நடுக்கம் ஏற்படுகின்றது. நான் போர் செய்ய விரும்பவில்லை. எனக்கு மயக்கம் வருகிறது. என் வில்லாகிய காண்டீபமும் எனது கையிலிருந்து நழுவுகின்றது. கௌரவர் படைகள் என்னை கொன்றாலும் பரவாயில்லை, நான் போர் செய்ய விரும்பவில்லை. இவ்வாறு கூறிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் கீழே எறிந்துவிட்டு தேர்தட்டில் அமர்ந்து விட்டான். அர்ஜுனனின் இந்த செயலைக் கண்ட கிருஷ்ணர் அர்ஜுனை பார்த்து பேச ஆரம்பித்தார். அர்ஜுனா, உனது இந்த செயல் உனக்கு இழிவைத்தான் உண்டாக்கும். இது போன்ற சோர்வை நீ எங்கிருந்து பெற்றாய்? போர்க்களத்துக்கு வந்த ஒரு வீரனுக்கு போர் செய்வதுதான் தர்மம். இப்போது போர் புரிவதுதான் உனது கடமை. நீ உனது மனத்தளர்ச்சியை நீக்கிவிட்டு எழுந்து நில். இவ்வாறு தொடர்ந்து பல அறிவுரைகளை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார். அப்போது அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் பலவித கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்கிறான். அப்போது கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு பதில் சொல்வது போல் இந்த உலக மக்களுக்கு பல அறிவுரைகளையும் தத்துவங்களையும் கூறுகின்றார். ஒரு முறை வியாச முனிவர் அஸ்தினாபுரத்து அரண்மனைக்கு வந்தார். அப்போது கௌரவர்களின் தந்தையாகிய திருதராஷ்டிரன் வியாசரை வணங்கி வரவேற்றான். அப்போது அவன் வியாசரிடம், நான் போர்க்கள நிகழ்ச்சிகளை காண விரும்புகின்றேன் என்றான். அப்போது வியாசர் திருதராஷ்டிரனுக்கு ஞானக்கண் கொடுப்பதாக கூறுகிறார். அதற்கு திருதராஷ்டிரன், நான் எனது கண்ணால் அந்த போர்க்களத்தை பார்க்க விரும்பவில்லை. ஆகவே எனது மந்திரியாகிய சஞ்சயனுக்கு நீங்கள் ஞானக்கண் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான். பிறகு வியாசர் சஞ்சயனுக்கு ஞானக்கண் கொடுக்கிறான். பிறகு சஞ்சயன் அஸ்தினாபுரத்து அரண்மனையில் அமர்ந்து கொண்டே தனது ஞானக்கண்ணால் போர்க்களத்தை பார்க்கிறான். சஞ்சயன் திருதராஷ்டிரனின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு போர்க்கள நிகழ்ச்சிகளை அவ்வப்போது திருதராஷ்டிரனுக்கு கூறுகிறான். அர்ஜுனன் தனது வில்லம்புகளை போட்டுவிட்டு தேரில் அமர்ந்து விட்டதும் அவனுக்கு கிருஷ்ணர் அறிவுரைகளை கூறுவதையும் திருதராஷ்டிரனுக்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு போர்க்கள நிகழ்ச்சிகளை அவ்வப்போது சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு கூறுகிறான். இப்படி போர்க்களத்தின் பல நிகழ்ச்சிகளை சஞ்சயன் மூலமாக திருதராஷ்டிரன் தெரிந்து கொள்கிறான். போர்க்களத்தில் அர்ஜுனனும் கிருஷ்ணரும் பேசிக்கொள்ளும் நிகழ்ச்சிகள் சஞ்சயன் மூலமாகவே திருதராஷ்டிரன் தெரிந்து கொள்கிறான். அதுவே பகவத்கீதை என்னும் புனித நூலாகும். அடுத்தபடியாக இந்த காணொளியில் அர்ஜுனனின் கேள்வியும் அதற்கு கிருஷ்ணர் கூறும் விளக்கமும், அடுத்து நமது விளக்கமும் தொடர்ந்து கேட்போம். வரும் வாரங்கள் வரை காத்திருங்கள். பகவத்கீதை கதைகள் தொடரும்.